அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Ramesh Guruji. ஆடி மாதத்தில் சிறப்பான அதிர்ஷ்டமான நாட்களை குறிச்சுவாங்க. ஆயில்யம்,கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்காரங்களுக்கு மொத்தம் 5 நாள் கிடச்சிருக்கு. இந்த 5 நாளில் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம், வெற்றிகரமாக அமையும். இது தாரபலன்னு சொல்லப்படுது. 17/7/2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 1ஆம் தேதி மாசப்பிறப்பு அன்னைக்கு. அடுத்து வளர்பிறையில் 19/7/2024 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 3ஆம் நாள். அதேமாதிரி வளர்பிறையில் 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 5ஆம் நாள். அதேமாதிரி வளர்பிறையில் 14ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 29. வளர்பிறையில் 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 31. இந்த நாட்கள்லாம் எது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இருக்கோ அதை ஆரம்பித்து செய்யுங்க. அதாவது தொடக்கங்கிறத விட இந்த ஆடி மாதம் புதுசாக எதுவும் செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் இதிலே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள். இதில் வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் தொழில் நிமித்தமாக செய்யும்போது அது வெற்றிகரமாக அமையும். உங்கள் ஜாதக பலன்களை கேட்டுக்கிறேன்னா உங்கள் பேர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், இந்த விவரங்களை வந்து என் செல் நம்பருக்கு கூப்பிட்டு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்தே பலன் கேட்டுக்கலாம். Ramesh Guruji, Coimbatore ஜோதிடர், 9842246742. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.